டேலண்ட் இல்லன்னா சக்சஸ் கிடைக்காதா? உன்னால முடியாதுன்னு சொன்னப்போ பர்ஃபெக்ட் ஆகி ஸ்டார்ட் பண்ணல. வைரல் ஆ சேஸ் பண்ணாதீங்க. ஆடியன்ஸ் ஃபூல் கிடையாது. கிவ் அப் பண்ணாதது தான் சீக்ரெட். மாஸ் மூமெண்ட் ஸ்கிரிப்ட் ல வராது. ஆர்டினரி பீப்புள்க்கும் சக்சஸ் பாசிபிள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப இப்பவே பண்ணுங்க. VJ சித்து எல்லா வீடியோவையும் ஒரே இடத்தில் காண கீழே உள்ள லிங்க் கிளிக் செய்யவும். லைஃப் ல ரிஜெக்ஷன் எல்லாருக்கும் வரும். ஆனா ரிஜெக்ஷன் வந்ததும் என்ன பண்ணுறோம்னு தான் முக்கியம். நான் ரிஜெக்ஷன் ஃபேஸ் பண்ணும்போது எது செட் ஆகாது, உன்னால முடியாது, ஸ்டேபிள் ஜாப் பார், இந்த வார்த்தைகள் நான் தினமும் கேட்டேன். அந்த ரிஜெக்ஷன்கள் என்னை பிரேக் பண்ணல, பில்ட் பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட் டைம் கேமரா க்கு முன்னாடி நின்னப்போ hands shake, words confuse, mind blank. ஆனா அந்த மோமெண்ட் ல ஒரு விஷயம் புரிஞ்சது. கேமரா ப்ராப்ளம் இல்ல, கான்ஃபிடன்ஸ் தான் ப்ராப்ளம். கான்ஃபிடன்ஸ் பிராக்டிஸ் ல தான் வரும். பர்ஃபெக்ட் ஆகி ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணினாதான் பர்ஃபெக்ட். Black Sheep ல என்ட்ரி கிடைச்சது. ஓவர்நைட் மிரக்கல் இல்ல, அது சான்ஸ் கூட்டல் ப்ரிப்பரேஷன். ஃபர்ஸ்ட் வைரல் வீடியோ க்கு முன்னாடி பல வீடியோஸ் ஃப்ளாப். ஆனா ஸ்கிரிப்ட் இல்ல, ஃபேக் ரியாக்ஷன் இல்ல, ஜஸ்ட் ரியல் டாக். அந்த ஆனஸ்டி தான் ஆடியன்ஸ் ஐ கனெக்ட் பண்ணிச்சு. மாஸ் மூமெண்ட் பிளான் பண்ண முடியாது. ரியல் ஆ இருந்தா கிரியேட் ஆகும். வைரல் ஆனதும் லைஃப் ஈஸி ஆகிடுச்சா? நோ. ப்ரெஷர் இன்னும் அதிகம். நெக்ஸ்ட் வீடியோ பெட்டர் ஆகணும். ஆடியன்ஸ் டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது. அப்போதான் புரிஞ்சது, சக்சஸ் மெயின்டைன் பண்ணுறது சக்சஸ் கிடைக்கிறதை விட டஃப். இன்னும் தொடரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிராதீங்க.